Madurai யில் வரும் 22ஆம் தேதி நடைபெறவுள்ள முருக பக்தர்கள் மாநாட்டிற்காக அமைக்கப்பட்டுள்ள அறுபடை வீடுகளின் மாதிரிகளை ஏராளமானோர் தரிசனம் செய்து வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் குமார் வழங்க கேட்கலாம். குமார், விவரங்கள்.
வணக்கம் பிரகாஷ். Madurai அம்மா திடல் பகுதியில் வருகிற ஜூன் 22ஆம் தேதி Hindu Munnani மற்றும் பாஜக சார்பாக பக்தர்கள் Muruga Bakthargal Manadu நடைபெற உள்ளது. இதற்கான பணிகள் தற்போது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. நேற்றைய தினம் முருக பக்தர் மாநாட்டிற்காக ஆறுபடை மாதிரி கோவில் சிறப்பு பூஜைகள் தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டு புதுச்சேரி உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், Hindu Munnani மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் ஆகியோர் கலந்து கொண்டு பூஜையை துவங்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு அனுமதிக்கப்பட்டு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வரிசையாக நின்று ஆறுபடை முருகன் கோவில் மாதிரி கோவில்களை பார்த்து சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை ஆகிய கோவிலில் உள்ள கோபுரங்கள் மற்றும் கோவிலில் உள்ள மூலவர் முருக கடவுள் எப்படி இருப்பாரோ அது போன்ற தத்துரூபமாக இங்கு முருக பக்தர்கள் மாநாட்டில் அந்த ஆறுபடை கோவில் மாதிரி கோவில்கள் அமைக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி இந்த ஆறுபடை வீடுகளில் பிரத்யேகமாக வைக்கப்பட்ட வேல்கள் பூஜை செய்யப்பட்டு முருகனுக்கு வேல் சாத்தப்பட்டு ஆறுபடை முருகன் கோவில்கள் இருப்பது போன்று இந்த மாதிரிகள் அமைக்கப்பட்டு தீபாரணைகள் மற்றும் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு வருகிறது. இந்த முருக பக்தர்கள் மாநாட்டிற்காக சுமார் 5 லட்சத்திற்கும் மேற்பட்ட முருக பக்தர்கள் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கான பேரிக்காடு அமைக்கும் பணி, மாற்றுத்திறனாளி பக்தர்கள் வந்தால் அவர்களுக்கு அமர்வதற்கான தனி இருக்கைகள் அமைக்கப்பட்டுள்ளது மற்றும் ஓய்வறை, உணவு கூடம், வாகனங்கள் நிறுத்துமிடம் அதற்கான பணிகளும் தற்போது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. முருக பக்தர்கள் மாநாட்டில் கலந்து கொள்ள வரும் பக்தர்களுக்கு ஆன்மீக எழுச்சியாக பிரபலம் ஆன்மீக அரசியல், திரைத்துறை மற்றும் சமூக சிந்தனையாளர்கள் இந்த மாநாட்டில் கலந்து கொள்ள உள்ளனர். காவடி, பால்குடம், பாத யாத்திரை குழுக்களையும் சேர்ந்தவர்களும் இந்த பக்தி பூர்வமாக இந்த மாநாட்டில் வர உள்ளார்கள். இந்த மாநாட்டில் சிறப்பு அம்சமாக கந்த சஷ்டி கவசத்தை லட்சக்கணக்கான பக்தர்கள் ஒரே குரலில் பாட உள்ளனர். இந்த முருக பக்தர் மாநாட்டில் ஆறுபடை முருகன் கோவில் வேத மந்திரங்கள் முழங்க ஜூன் 22ஆம் தேதி வரை காலை மாலை என இரு நேரங்களும் சிறப்பு பூஜைகள் தீபாராதனை காண்பிக்கப்பட்டுள்ளது. இந்த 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 முருக மாநாட்டிற்காக போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டது மற்றும் வெடிகுண்டு நிபுணர்கள் மற்றும் காவலர்கள் தீவிர சோதனைக்கு பின்னரே திடலில் பக்தர்கள் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் கிராமிய கலை நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டு இன்று மாலையில் கூட நடைபெற உள்ளது. இதில் ஏராளமான பக்தர்கள் தற்போது சாமி தரிசனம் வரிசையாக வந்து வெற்றிவேல் வீரவேல் என சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி குமார். முருக பக்தர்கள் மாநாட்டிற்காக அமைக்கப்பட்டுள்ள அறுபடை வீடுகளின் மாதிரிகளை மக்கள் தரிசனம் செய்த பின் அவர்கள் தெரிவித்த அந்த கருத்துக்களை தற்போது நாம் பார்க்கலாம்.
ஏற்பாடு பண்ண Hindu Munnani மற்றும் இந்து அமைப்புகளுக்கு முதற்கண் வணக்கம். அறுபடை வீடுகள் தரிசனம்ங்கிறது உண்மையிலேயே நேச்சராக அந்த இடத்துக்கு போனால் என்ன ஃபீல் ஏற்படுமோ அந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க. முதல்ல பேப்பர்களில் விளம்பரம் வர்றப்ப ஏதோ செட்டிங் சாதாரணமாக ஏதோ போட்டா மாதிரி ஒட்டி வச்சுருப்பாங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் தான் எதிர்பார்ப்போடு வந்தோம். ஆனால் உண்மையிலேயே அந்த கோயிலுக்குள்ளே போனால் என்ன ஒரு ஃபீலிங் இருக்குமோ அந்த அட்மாஸ்பியர் ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. இந்து அமைப்புகள் எல்லாம் சேர்ந்து பண்ணியிருக்க இந்த நிகழ்ச்சிக்கு மிகப்பெரிய வெற்றி அடையணும். இந்து மக்கள்கிட்ட பெரிய ஒற்றுமை வரணும். நாத்திக கும்பலை இந்த நிகழ்ச்சியோடு இந்த நாட்டை விட்டு வெளியே போகிறதுக்கு வேலை செய்யணும். இந்த நிகழ்ச்சி மிகப்பெரிய வெற்றி அடைகிறதுக்கு அந்த அறுபடை முருகன் சார்பாக பிரார்த்திக்கிறேன்.
அவங்க அறுபடை வீடு போட்டிருக்கிறது அருமையாக இருக்குது. எல்லா கடவுளையும் ஒரே இடத்துல பார்க்குறது எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார். பொதுமக்கள் எல்லாருமே வந்து பார்ப்பாங்க. டெய்லி 9 to 12, அப்புறம் ஈவினிங் 4 to 7 Tamil மக்கள் எல்லாருமே வந்து பார்ப்பாங்க. Madurai யில் இருக்கவங்களாம் ரொம்ப ரொம்ப தெய்வ நம்பிக்கை உள்ள மனிதர்கள். அதனால் Madurai யில் எல்லாரும் கோவிலுக்கு தான் டெய்லி போவாங்க. இங்கே வந்து ரொம்ப நல்லா இருக்கு சார். ஒவ்வொரு படை வீடும் போகிறத விட ஒரே இடத்துல எல்லா கடவுளையும் பார்த்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
என்னை மாதிரி உடம்பு முடியாத ஒரே இடத்துல ஆறுபடை வீடு போகிறத இங்கே வந்து எல்லா மக்களும் பொதுமக்கள் வந்து பார்த்து சந்தோஷப்பட்டு சாமியோட ஆசீர்வாதம் கிடைக்க பெரிய கிஃப்டடு. மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது. வயதானவங்க காலில் நடக்க முடியாதவங்களுக்கு இங்கேருந்தே கொஞ்சம் மேட்டு போட்டாங்கன்னா கொஞ்சம் வசதியாக இருக்குது. கார்பெட் போட்டாங்கன்னா அது ஒரு சின்ன ஒரு இது, அது கொஞ்சம் கமிட்டி ரசிக்கணும்னா எல்லாருக்கும் அவங்களோட thanks ஃபுல்லாக அவங்களுக்கு கிடைக்கும்.
எல்லா சாமியும் ஒரே இடத்துல பார்த்தா ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஆறுபடை வீடு நான் வந்து போய் பார்த்தது இல்லை இது வரைக்கும். இது ஒரே இடத்துல வந்து பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம், மனசுக்கு திருப்தியாகவும் இருந்துச்சு.
நாங்கள் எல்லா கோயிலுக்கும் போயிருக்கோம், எல்லா படத்துலையும் பார்த்துருக்கோம், எங்கே வேணாலும் சுற்றி வந்திருக்கோம். ஆனால் Madurai யில் இவ்வளோ பிரம்மாண்டமாக ஒரு நிகழ்ச்சி அமைச்சு 6 படையும் ஒரே இடத்துல கொண்டாந்து நிப்பாட்டியிருக்காங்க. நாங்கள் எல்லா இடத்துக்கும் செலவு பண்ணி போகிறதுக்கு 6 படையிலையும் இங்கே கொண்டாந்து நிப்பாட்டினது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த இது எங்கேயுமே கிடைக்காது தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவுக்குள்ளே இந்த மாதிரி அமைச்சு நான் பார்த்தது இல்லை, எங்கேயுமே இது பண்ணணும் மாட்டாங்க. அமைச்சு கொடுத்தவங்களுக்கு ரொம்ப நன்றி.